தற்போதைய உடனுக்குடன் நேரலை விழுப்புரம் அரகண்டநல்லூரில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் தற்போது அங்கு போக்குவரத்தானது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை உடனுக்குடன் நேரலில் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் அரகண்டநல்லூரில் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தற்போது அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த இந்த போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்யும் நெல், மணிலா, எள், உளுந்து போன்ற பல்வேறு விதமான விளைபொருட்களை அரகண்டநல்லூரில் இயங்கி வரும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்து விற்பனை செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இன்று ஒரே நாளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகளை விற்பனைக்காக அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்து அதிகாலை முதலே விவசாயிகள் காத்திருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் கொண்டு வரப்பட்டதால் எடை போட்டு வியாபாரிகள் ஏலம் எடுப்பதில் காலதாமதம் ஏற்பட்டதுடன் கடும் இட நெருக்கடியும் நிலவியது. இதனால் பாதிக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகளை இன்று எடை போட முடியாது என்றும் நாளை மீண்டும் கொண்டு வாருங்கள் என்றும் கூறி விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகளை அரகண்டநல்லூர் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூட நிர்வாகம் திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. நெல் மூட்டைகளுடன் அதிகாலை முதலே காத்திருந்த விவசாயிகளை திருப்பி அனுப்பியதால் ஆத்திரமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு முன்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருக்கோவிலூர் விழுப்புரம் இடையிலான மாநில நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகளும் அரகண்டநல்லூர் நல்லூர் போலீசாரும் சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இன்றைய விவசாயிகள் கொண்டு வந்த அனைத்து நெல் மூட்டைகளையும் எடை போட்டு எடுத்துக்கொள்வதாக உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது சாலை மறியலை கைவிட்டு விவசாயிகள் கடந்து சென்றிருக்கின்றனர். விவசாயிகள் நடத்திய இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருக்கோவிலூர் விழுப்புரம் இடையிலான மாநில நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பரணிராஜ்.